ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது கஷ்டமான மேக்ஸ் ஈக்குவேஷன்லாம் எப்படி வந்து எம்எஸ் வேர்டில் டைப் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி டிஃபிகல்ட்டான மேக்ஸ் ஈக்ஸ் ஈக்குவேஷன்லாம் இருக்குது. அது வந்து எப்படி வேர்டில் வந்து டைப் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து எம்எஸ் வேர்டு வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து இன்சர்ட் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதில் நீங்கள் அந்த மெனுவை கிளிக் பண்ணி அதில் வந்து சி அதாவது ஈக்குவேஷன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அந்த இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் டிஃபால்ட்டாக ஆல்ரெடி நிறையா ஈக்குவேஷன் இருக்கும், அது இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா நீங்கள் புதுசாக வந்து இன்சர்ட் பண்ணணும்னா இன்சர்ட் நியூ ஈக்குவேஷன் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இந்த பாக்ஸில் தான் நம்ம வந்து இந்த ஈக்குவேஷன்லாம் அடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த இன்டெக்ரல் சிம்பிள் அப்படின்னு இருக்குது. அந்த இதில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி இன்டெக்ரல் சிம்பிள் வேணுமோ அந்த இதை நீங்கள் வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது. அது வந்து நீங்கள் வந்து எந்த மாதிரி வேணுமோ அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ அந்த இன்டெக்ரல் சிம்பிளுக்கு மேலே இன்ஃபினிட்டிவ் அப்படிங்கிற சிம்பிள் இருக்குது. அந்த மே மேலே ஒரு கட்டை மாதிரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா மேலே வந்து அந்த இன்ஃபினிட்டிவ் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இதில் வந்து டிசைன் அதுக்குள்ளே போய் சிம்பிள்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதில் இருக்கும். அந்த இதில் நீங்கள் வந்து நீங்கள் இன்சர்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து மைனஸ் இன்ஃபினிட்டி அப்படின்னு இருக்குது. அதே சிம்பிள்ஸில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு மைனஸ்னு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த இன்ஃபினிட்டியை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து e power minus x squared அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணுறதுக்கு அதிலே மெனுவில் வந்து ஸ்கிரிப்ட் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இது இருக்குது. அதில் வந்து நீங்கள் எந்த மாதிரி உங்களுக்கு சிம்பிள் வேணுமோ அந்த மாதிரி பாக்ஸை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இப்போ வந்து இ அப்படிங்கிறத நம்ம அடிக்கணும். ஈங்கிறத டைப் பண்ணிவிட்டு அந்த மேலே பவர் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்டு அப்படிங்கிற அடிக்கணும். இதுலேயும் வந்து ஸ்கொயர் பாக்ஸ் வருது. அதனால் வந்து மறுபடியும் ஸ்கிரிப்ட் நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து ஸ்கொயர் வர்ற மாதிரி பாக்ஸை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து minus
Minus x whole the power squared அப்படின்னு இருக்குது. நம்ம வந்து மேலே வந்து ஸ்கொயருக்கு வந்து மேல் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து டூ அப்படிங்கிறத நம்ம வந்து அடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ரைட் கீயை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த இதுக்கு வந்துடும். இப்போ வந்து ஃபார்முலாவில் பார்க்கலாம். அடுத்து வந்து டிஎக்ஸ் அப்படின்னு இருக்குது. இப்போ வந்து டிஎக்ஸ் வந்து நார்மலாக டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து ஈக்குவல்ட்டுன்னு இருக்குது, ஈக்குவல்ட்டு நம்ம அடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ரூட், ரூட்டுக்குள்ளே பை அப்படின்னு இருக்குது. இப்போ வந்து ரூட் அப்படிங்கிறது எடுக்கிறது வந்து ரேடிக்கல் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ரேடிக்கல் அந்த இதுக்குள்ளே நீங்கள் போய் ரூட் அப்படிங்கிற சிம்பிள் இருக்கும். அதுக்குள்ளே வந்து ஒரு கொட்டம் கட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அந்த பை வந்து நம்ம எதில் போய் எடுக்கணும்னா டிசைன்ஸில் சிம்பிள்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இதில் தான் நம்ம போய் பை வந்து இதில் இருக்கும். நம்ம வந்து அதில் எடுத்து நம்ம வந்து அட் இன்சர்ட் பண்ணணும்.
இப்போ இதில் பை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணவே இப்போ உங்களுக்கு பை வந்துடும். ஓகே, இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபார்முலா வந்து நம்ம இந்த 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 ஈக்குவேஷன் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு அதுக்கு கீழே இருக்கிற நெக்ஸ்ட்டு ஃபார்முலா எப்படி டைப் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து எஃப் ப்ராக்கெட்குள்ளே எக்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஈக்குவல் டு ஏ அண்டர் ஜீரோன்னு இருக்குது. இந்த ஃபார்முலா வந்து டிஃபால்ட்டாக ஈக்குவேஷனில் வந்து டிஃபால்ட்டாக இருக்கிற ஃபார்முலாவே இருக்கும். இப்போ நான் இப்போ இப்போ நான் வந்து கர்சர் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, கீழே மூணாவதாக இருக்குது பார்த்தீங்களா, அதான் இந்த ஃபார்முலா. இதில் டிஃபால்ட்டாக இருக்குது, அதனால் நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். இன்சர்ட் பண்ணாலும் நம்ம வந்து புதுசாக எப்படி டைப் பண்ணுறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக இப்போ நான் சொல்கிறேன். இதில் வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கிட்டீங்கன்னா கீழே வந்துடும். இதில் இன்சர்ட்டில் போய் இன்சர்ட் நியூ ஈக்குவேஷன் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா இப்போ வந்து ஈக்குவேஷன் அடிக்கிறதுக்கு ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆயிரும். இதில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம வந்து எஃப் ப்ராக்கெட்குள்ளே எக்ஸ் இருக்குது, அது வந்து நம்ம வந்து டைப் பண்ணணும். இப்போ எஃப் ப்ராக்கெட் எக்ஸ் அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஈக்குவல் டு அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா ஈக்குவல் டு வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து ஏ அண்டர் ஜீரோன்னு இருக்குது. இந்த இதுக்கு வந்து நம்ம ஸ்கிரிப்ட் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, ஸ்கிரிப்ட் அதில் வந்து ரெண்டாவதாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து அண்டர் அப்படிங்கிற சிம்பிள் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஏ கீழே அண்டரில் வந்து ஜீரோ அப்படிங்கிறத நீங்கள் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் ரைட் கா ரைட் ஆரோ கீ கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் இதுக்கு வந்து போயிடும். அதில் வந்து நெக்ஸ்ட் வந்து ப்ளஸ் அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த இ சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து லார்ஜ் ஆப்ரேட்டர் அப்படிங்கிற மெனுக்குள்ளே இருக்கும். நீங்கள் வந்து எந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த இதில் எந்த மாதிரி டிசைனில் இருக்குதோ அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா இன்சர்ட் ஆயிரும். இதில் வந்து மேலே வந்து இன்ஃபினிட்டி அப்படின்னு இருக்குது. அது வந்து நீங்கள் என் அப்படிங்கிறத எடுத்துட்டு இன்ஃபினிட்டியை வந்து நீங்கள் வந்து டிசைனில் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கும். அதில் நீங்கள் வந்து போய் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே வந்து டிஃபால்ட்டாக இருக்கிறதுல I is equal to zero அப்படின்னு இருக்குது. ஆனால் நம்ம ஃபார்முலாவில் எப்படி இருக்குன்னா என் is equal to ஒன்று அப்படின்னு இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பக்கத்தில் இருக்க பாக்ஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து என்ன ஃபார்முலா இருக்குன்னா ப்ராக்கெட்குள்ளே வர்ற மாதிரி இருக்குது. அதனால் வந்து ப்ராக்கெட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ராக்கெட்குள்ளே ஒரு கட்டம் இருக்கும், அந்த கட்டத்துக்குள்ளே நம்ம அந்த ஃபார்முலாவை வந்து அடிக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஸ்கிரிப்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்கிரிப்ட் செலக்ட் பண்ணிவிட்டு ஏ அண்டர் நைன் அப்படின்னு இருக்குது, சரி அண்டர் என்னன்னு இருக்குது, அதை நீங்கள் பண்ணி அடிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து right click right arrow key click பண்ணிங்கன்னா அடுத்த இடத்துக்கு போயிடும். இப்போ வந்து நம்ம வந்து காஸ் அப்படிங்கிறத அடிக்கணும். அதில் வந்து ஃபங்க்ஷன் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து சைனு காசு டேனு இதெல்லாம் இருக்கும். நம்ம வந்து அதில் காசுங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். காசு செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து என் பை எக்ஸ் பை எல்லுன்னு இருக்குது. இதுக்கு வந்து நம்ம வந்து ஃப்ராக்ஷன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதில் நீங்கள் ஃபஸ்ட் இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே வந்து என் பை எக்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கலாம்.
என் பைங்கிறது வந்து நம்ம சிம்பிளில் இருக்கும், சிம்பிளில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸு, கீழே பையில் வந்து எல் இருக்குது, எல் வந்து நார்மலாக நம்ம டைப் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் நீங்கள் வந்து ரைட் ஆரோ கீ கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த இடத்துக்கு போயிடும். அங்கே வந்து நம்ம ப்ளஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பி அண்டர் என்னன்னு இருக்குது. இதில் வந்து ஸ்கிரிப்டுக்குள்ளே போய் நீங்கள் செகண்ட் பாக்ஸை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு பி அண்டர் நயன் அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து சைன் அப்படின்னு இருக்குது. இது வந்து நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்குள்ளே போகணும். ஃபைன் ஃபங்க்ஷனுக்குள்ளே சைனுங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வந்து பாக்ஸுக்குள்ளே வந்து ஃப்ராக்ஷன் ஆப்ஷன் இருக்குது. அதனால் ஃப்ராக்ஷன் ஆப்ஷன் வந்து நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு மேலே வந்து என் பை எக்ஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம அந்த ஃபார்ம் இதுக்கு முன்னாடி அடித்த ஃபார்முலாவில் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து காப்பி பண்ணி கூட நீங்கள் இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து எல்லுன்னு இருக்குது, நீங்கள் வந்து அதை டைப் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து செகண்ட் ஃபார்முலா நம்ம அடிச்சிட்டோம். இது வந்து ஈவனாக சேமாக ஒரே இதில் இது வந்து ஃபாண்ட் பெருசாக இருக்கனால கொஞ்சம் கீழே கட்டாயி வருது. நீங்கள் வந்து ஃபாண்ட் சைஸை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டீங்கன்னா ஒரே இதில் வந்து ஒரே வரியில் வர மாதிரி வந்துடும். அடுத்து நெக்ஸ்ட் வந்து என்ட்ரு பண்ணிக்கங்க. அடுத்து மூணாவது ஃபார்முலா வந்து நம்ம அடிக்க போகிறோம். இப்போ மூணாவது என்ன இருக்குன்னா எக்ஸ் is equal to ஃப்ராக்ஷனுக்குள்ளே formula இருக்குது. அதனால் வந்து ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸுங்கிறத நம்ம வந்து நார்மலாக டைப் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனுக்குள்ளே insert ins insert equation select பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பாக்ஸ் ஓப்பன் ஆயிரும். அதுக்குள்ளே வந்து எக்ஸ் is equal to அப்படிங்கிறத நார்மலாக நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து minus B plus or minus, அதுக்கப்புறம் ரூட் போட்டு அதுக்குள்ளே ஃபார்முலா இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஃப்ராக்ஷன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அந்த மேலே இருக்க பாக்ஸுக்குள்ளே வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மைனஸ் பி அப்படிங்கிறத நம்ம வந்து டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து எங்கே இருக்கும்னா நம்ம வந்து சிம்பிள்ஸ்குள்ளே இருக்கும் சிம்பிள்ஸ்குள்ளே இருக்கும் அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து ரூட்டு போட்டிருக்கு. ரூட்டுக்குள்ளே பி ஸ்கொயர் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ வந்து ரூட் எப்படி எடுக்கிறதுனா நம்ம வந்து ரேடிக்கல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதில் தான் நம்ம போய் எடுக்கணும். அதில் ரூட் ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. அதுக்குள்ளே இருக்க பாக்ஸுக்குள்ளே இப்போ வந்து பி ஸ்கொயர்னு இருக்குது. இப்போ பி ஸ்கொயர்னால் ஸ்கிரிப்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் போய் ஸ்கொயர் ஆப்ஷன் இருக்கும், அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாதிரி வரும். இப்போ வந்து பிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு மேலே இருக்க பாக்ஸில் ஸ்கொயர் வந்து ரெண்டு அப்படிங்கிறத நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ரைட் ஆரோக்கி கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து மைனஸ் அப்படிங்கிறத டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபோர் ஏசி அது வந்து நம்ம நார்மலாகவே டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து டூ ஏ அப்படின்னு இருக்குது, பை டூ ஏன்னு இருக்குது. இப்போ அந்த டூ ஏங்கிறது நம்ம நார்மலாகவே டைப் பண்ணிக்கலாம், டூ ஏ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஃபார்முலா ஃபுல்லாக எப்படி டைப் பண்ணுறதுன்னு உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து எப்படி அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்கேன் இந்த வீடியோவில். இது வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னா, நம்ம வந்து ஏதாவது ஏதாவது ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து ஏதாவது கொஸ்டின் பேப்பர் வந்து ரெடி பண்ணாங்கன்னா வந்து வேர்டில் வந்து இது மாதிரி வந்து டைப் பண்ண சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து நம்ம ஏதாவது எக்ஸாமுக்கு போனோம்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கா அப்படிங்கிறதுக்கு வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஃபார்முலாவும் நம்மளுக்கு வந்து கொடுத்து டைப் பண்ண சொல்லுவாங்க. இது வந்து நீங்கள் எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.